வலைக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இதுக்கு முந்தைய வீடியோவில் எப்படி ஈஸியாக நம்ம மணியை சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு 5 டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு உங்களுக்கு தம்ப்நெயிலில் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, budget grocery list தான் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு நான் எடுத்துக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ்க்குள்ளே தான். இது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி 4 மெம்பர்ஸ், அதாவது 2 அடல்ட்ஸ் 2 கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இதில் எந்த ஒரு லக்ஸரி ஐட்டம்ஸுமே இன்க்ளூட் பண்ணலை. பேசிக்கான நீட்ஸ் மட்டும்தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன், என்ன ரேட்டில் நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு PDF மாதிரி கொடுக்குறேன். அதாவது ஒரு நோட்டில் நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எழுதி செலவு பண்ணும்போது நம்மளுக்கு என்னென்ன பண்ணுறோம், என்ன ரேட்டுக்கு வாங்கணும் அப்படிங்கிறது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நிறைய செலவுகளும் இது மூலயமா கட் ஷார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மந்த்லி 2000 ருபீஸ்க்குள்ளே க்ராசரி லிஸ்ட்டை வாங்க முடியுமா? ஆமாங்க, கண்டிப்பாக வாங்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான budget டிப்ஸ், நம்ம வந்து நிறைய பொருட்களை மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு பதிலாக, அதாவது பெரிய பெரிய கடைகளில் வாங்குறதுக்கு பதிலாக லோக்கல் ஷாப்லேயே கம்மியான விலைகளை விற்பாங்க, மொத்த விலையில். அந்த மாதிரி வாங்கும் போது ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்கும், குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். அதிகமான அளவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறத நம்ம கட் டவுன் பண்ணாவே நிறைய பணத்தை மிச்சம் பண்ணலாம். பேக்கெட் ஐட்டம்ஸை வாங்குறத தவிர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு மாதத்துக்கு 2 முறை மட்டுமே போங்க. இந்த மாதிரி போகிறதுனால வெஜிடபிள்ஸ் தேவையானதை மட்டும் நம்ம வாங்குவோம், நிறையவே வேஸ்ட் ஆகாமல் தவிர்க்கலாம். சில பொருட்களை மந்த்லி க்ராசரிஸ் ஐட்டம்ஸில் வாங்காமல் 2 மந்த் ஒன்ஸ் வாங்கி பிளான் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே budget ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் மந்த்லி க்ராசரிக்கு எவ்வளவு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய budget ஃப்ரெண்ட்லியான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.